ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய ஆசீர்வாதத்தோடு உன்னுடைய மிகப்பெரிய ஆசைகள் எல்லாம் நிறைவேறப் போகின்றது. மிகப்பெரிய வெற்றி உன்னை வந்து சேரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. நீ படுகின்ற இத்தனை கஷ்டங்களுக்கும் வேதனைகளுக்கும் முடிவு காலமும் உன் வாழ்விற்கான விடிவு காலமும் வந்தே விட்டது. உன்னுடைய மனம் படுகின்ற பாடுகள், நீ அடைந்திருக்கக்கூடிய அத்தனை வேதனைகளையும் அழிக்க நான் வந்திருக்கின்றேன். வெளியில் சொல்ல முடியாமல் தவிக்கின்ற விஷயங்கள், அந்த தவிப்புகளுக்கு முற்றுப்புள்ளியை கொடுக்க நான் வந்திருக்கின்றேன். மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. அது உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் வந்து கொண்டேதான் இருக்கும். தற்சமயம் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையை நினைத்து வாழ்க்கை முடிந்து விட்டதோ என்று எல்லாம் தப்பு கணக்கு போட்டு விடாதே. இனிதான் உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழப்போகின்றாய். காலம் கடந்து கிடைப்பது எதுவாக இருந்தாலும் அது வீண்தான் என்று சொல்வார்கள். அதனால் காலத்தோடு உனக்கு நான் கொடுக்க வந்து விட்டேன். நீ அனுபவிக்க வேண்டிய மகிழ்ச்சிகளை காலத்திலேயே அனுபவிக்க வேண்டும் என்று விரும்பி அத்தனையையும் உன் வசமாக்க விரும்புகின்றேன். இவ்வளவு நாள் தாமதமாகிவிட்டது. இவ்வளவு நாளும் பொறுமையாக காத்திருந்தாய். அதற்கான பரிசாக இனி வரும் நாட்கள் உனக்கு மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, உனக்கான வேலைகள் அனைத்தையும் நான் சிறப்பாக முடித்திருக்கின்றேன். இனி நீ அதை அனுபவிக்க வேண்டிய வேலைதான் பாக்கி. என் அன்பு குழந்தையே, எல்லா நிகழ்வுகளும் நலமானதாகவும் சுகமானதாகவும் உனக்கு சாதகமானதாகவும் நிச்சயம் இருக்கும். என்னால் தரப்படும் உதவி உனக்கு பேரதிசயத்தையும் பேராச்சரியத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். உனக்கு எதிராக நீ நன்றாக வாழக்கூடாது என்று சிலர் பொறாமை குணத்தோடு பல திட்டங்களை தீட்டி வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய திட்டங்கள் எல்லாம் இந்த முருகனின் முன்னிலையில் தவிடுபொடி ஆகிவிடும். நீ தலை நிமிர்ந்து வாழ்வாய். அந்த எதிரிகளின் முன்னாலேயே நீ தலை நிமிர்ந்து வாழ்வாய். உன் மனதை உடைத்தவர்கள் முன்னால் உன்னுடைய மனம் வலிமை பெற்றிருப்பதை அவர்கள் கண்கூடாக பார்ப்பதை உணர்வார்கள். கெட்ட எண்ணங்களை அழித்து தீய எண்ணங்களை ஒழித்து கட்டி நான் உன் பக்கம் எப்பொழுதும் இருக்கின்றேன் என்பதை நிரூபிப்பேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய எண்ணங்களாலேயே உனக்கு பல உதவிகளும் நன்மைகளும் இனி உனக்கு கிடைக்கும். ஒரு சிறு முன்னேற்றத்தை நீ கண்டிருந்தால் கூட, உன்னுடைய முகத்தில் சிறு புன்னகையை பார்த்தால் கூட சிலர் எப்படி நீ சிரிக்கின்றாய், சந்தோஷமாக இருக்கின்றாய் என்று மனதிற்குள் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். நீ சிரிப்பதை பார்த்தால் அவர்கள் கஷ்டப்படுகின்றார்கள். நீ கஷ்டப்படுவதை பார்த்தாலோ மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களை நான் உன் வாழ்க்கையிலிருந்து ஏன் இன்னும் விலக்காமல் வைத்திருக்கின்றேன் என்று யோசிக்கின்றாயா? அப்படிப்பட்டவர்கள் இருப்பதால் தான் நீ ஒரு வேகத்தோடு உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய்.
அவர்கள் முன் நலமாக வாழ வேண்டும் என்று உன்னுடைய முயற்சிகளை நீ வேகமாக எடுக்கவும் செய்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நல்ல எண்ணம் கொண்டவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பதை விட தீய எண்ணம் கொண்டவர்கள் உன்னை சுற்றி உன் அருகிலேயே சிலர் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய எண்ணங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை பாதிக்காத அளவிற்கு, எந்த ஒரு துன்பமும் தீங்கும் நெருங்காத அளவிற்கு ஒவ்வொரு கணமும் நான் உன்னை காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய குடும்பத்தையும் நீ யாரை விரும்புகின்றாயோ அவர்களுடைய நலனையும் நான் அறிவேன். நீ சிலருக்கு நல்லது நினைக்கின்றாய், ஆனால் உனக்கு பின்னால் இருந்து அவர்கள் பல வேலைகளை செய்தபடி இருக்கின்றார்கள். எல்லாவற்றையும் உனக்கு நான் தெளிவாக புரிய வைப்பேன். சரியான தருணம் வரும்பொழுது உனக்கு வெளிச்சம் போட்டு அத்தனையும் நான் காண்பிப்பேன். உண்மை உனக்கு புரிய வரும். என் அன்பு குழந்தையே, சிறிதும் பக்தி குறையாமல் என்னை தொடர்ந்து வணங்கி வா. உன் வாழ்வில் இருக்கக்கூடிய இருள் அனைத்தும் நீங்கும், ஒளியானது வீசும். வாழ்க்கையை பற்றி இன்னும் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று கவலைப்படாதே. உன்னுடைய அனுபவங்கள் உனக்கு சிறந்த ஆசானாக இருந்து வாழ்க்கையை பற்றி புரிய வைத்து கொண்டிருக்கின்றது. காலமும் நேரமும் தானாக செய்ய வேண்டிய விஷயங்களை எல்லாம் கச்சிதமாக செய்து முடிக்கும். உன்னுடைய வேலை என்னவென்றால் இறைவனின் மீது நம்பிக்கை குறையாமல் பக்தியை செலுத்துவது மட்டும்தான். உன் வாழ்விற்கான அத்தனை விஷயங்களையும் இறைவன் தானாக பார்த்து கொள்வான் என்று நம்பிக்கை கொள். நன்மைகள் இனி பல வந்து குவியும்படி உனக்கான வழிகளை நான் செய்து விட்டேன். நீ விரும்பியதை நீ விரும்பியபடி உனக்கு கிடைக்கும்படி ஆணையிட்டும் இருக்கின்றேன். நான் வாக்கு மீற மாட்டேன். நம்ப முடியாத பேரதிசயம் உன் வாழ்வில் நிகழ இருக்கின்றது. சற்று நேரத்திலேயே நீ எதிர்பார்க்காத பேரதிசயம் உன் வாழ்க்கையில் நடந்து நல்லதொரு மாற்றத்தை திருப்பத்தை கொண்டு வந்து சேர்க்கும். என்னுடைய ஒவ்வொரு பக்தர்களுக்கும் நான் அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கும் பொழுது உன்னை மட்டும் அந்த பட்டியலில் இருந்து நான் விட்டு விடுவேனா? அந்த பட்டியலில் முதல் வரிசையில் இருப்பது உன்னுடைய பெயரும் உன்னுடைய குடும்பத்தாரின் பெயரும் தான். உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவிற்கு வெற்றியையும் நன்மைகளையும் கொடுக்க நான் இங்கு தயாராகி விட்டேன். இனியும் எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் நீ கேட்டது கேட்டபடி கிடைக்கும். உனக்கு நல்லதை நினைக்கின்றவர்கள் ஏனோ கஷ்டப்படுகின்றார்களே, சுகமில்லாமல் இருக்கின்றார்களே என்று கவலைப்படாதே. அனைத்தையும் நல்லபடியாக சுகமாக நான் மாற்றிக் கொடுப்பேன். எல்லா வளத்தையும் ஆரோக்கியத்தையும் உனக்கும் அவர்களுக்கும் நான் தருவேன். என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதத்தால் எப்பொழுதும் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியை காணும். உன்னுடைய பக்தியால் நான் மகிழ்ந்து போயிருக்கின்றேன். உனக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை எல்லாம் கொடுத்து பேரதிர்ஷ்டத்தை உன்னுடைய வாழ்க்கை தேடி வரும்படி நான் செய்வேன். உன்னுடைய வாழ்க்கை தரத்தையே நான் உயர்த்தி காண்பிப்பேன். பல வாய்ப்புகளை கொடுத்து உன்னை நான் உயர்த்தி விடுவேன். நீ எதை எதிர்பார்த்து காத்திருக்கின்றாயோ, நீ எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய அத்தனையும் உன்னை தேடி நேராக வந்து உனக்கு கிடைக்கும்படி ஆசீர்வாதத்தை கொடுத்து விட்டேன்.
நம்ப முடியாத பேரதிசயம் உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. மகிழ்ச்சிகரமாக அதை நீ வரவேற்கப் போகின்ற. அதை நான் கண்டுகளிக்க காத்திருக்கின்றேன். கவலைப்பட்டு கொண்டே இருப்பதால் ஒரு பயனும் இல்லை. அந்த கவலைகளை எல்லாம் மறந்து வாழ முற்பட வேண்டும். வாழும் காலம் சில காலங்கள் தான். அதுவரை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். பிறருக்கு துன்பம் நினைக்காமல் கேடு நினைக்காமல் வாழ வேண்டும். உன்னிடத்தில் இருக்கக்கூடிய கலக்கத்தை விட்டுவிடு. ஒரு தெளிவை நான் கொடுப்பேன். உன் அப்பன் நான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை அழகாக மாற்ற என்று எப்பொழுதும் நம்பிக்கையோடு இரு. அனைத்தையும் நான் நடத்தி காட்டுவேன். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் சில விஷயங்கள் உன்னை ஆச்சரியப்படுத்தும். எதற்காகவும் கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக உன்னுடைய ஒவ்வொரு நாளையும் நீ கொண்டு போ. எல்லாம் ஜெயமாகும். நான் உன்னுடன் இருக்கும் பொழுது எல்லாம் நலமாகும். என் வாக்கு எப்பொழுதும் பொய்யாகாது. என்னுடைய குழந்தை, நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நடத்தி காட்டுவேன். என் அன்பு குழந்தையை, மனதை தளர விடாதே. உன்னுடைய துயரங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்து விட்டது. இனியும் எந்த ஒரு தாமதமும் ஆகாமல் உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனையும் என் அருளாலும் ஆசையாலும் கிடைக்கப் பெறுவாய். மனதிற்குள் ஆழமாக வைத்திருக்கக்கூடிய அத்தனை ஆசைகளையும் ஒன்று விடாமல் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். துன்பம் உன்னை துரத்துகின்றது என்று கவலைப்படாதே. இனி இன்பங்கள் பல உன்னை சூழ நீ சந்தோஷமாக வாழ்வாய். உனக்கு எதிராக எந்த ஒரு செயலும் இனி யாரும் செய்ய முடியாது. உனக்கு சாதகமான சூழ்நிலையை தான் அனைத்தையும் உருவாக்கி தருவார்கள். பல நாள் கனவு மெய்ப்படும். உன்னுடைய நெடுநாள் சோகம் முடிவுக்கு வரும்.